நண்பர்களே, இன்றைக்கி நான் சூப்பரான வீடியோ கொண்டு வந்திருக்கிறேன். நான் கொண்டு வந்திருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா, தென்காசியில் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு தேடுறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. வடக்கு பார்த்த ஒரு சூப்பரான அமைப்பில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோங்க. நாம் நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா குத்துக்கல் ரவுண்டானா, தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த ரவுண்டானா வந்துருங்க. இதில் மதுரை ரோடு, இளஞ்சி ரோடு, பன்மொழி ரோடுன்னு போகும். இதில் நீங்கள் செங்கோட்டை ரோட்டில் போனீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த இளஞ்சி செங்கோட்டை ரோட்டில் போனீங்கன்னா முதல்ல திரும்பின உடனே இந்த மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் திருநகர் அப்படின்னு ஒரு லேஅவுட் போகும். அந்த திருநகரில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, இந்த பட்ஜெட்டில் தென்காசியில் எங்கேயுமே கிடைக்காதுன்ற மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டியை காமிச்சிடுறேன். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின மேற்படி தகவல் தெரிஞ்சுக்கணும், நமக்கு சொந்த வீடு தென்காசியில் எப்படியாவது கெட்டியாகணும், கார் பார்க்கிங்கோடு வேணும் அப்படின்னு நினைக்கிற கனவு இருக்கிறவங்க மட்டும் நேரில் பார்க்க வாங்க. சும்மா உள்ளலாய்க்கெலாம் பார்க்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வேல்யூ இருக்காது. நல்ல ப்ராப்பர்ட்டி எடுக்கணும். இங்கே எல்லாம் ப்ராப்பர்ட்டி அறுபது லட்சம் எழுபது லட்சம் சொல்கிறாங்களே, சொந்த வீடு எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மனதைரியத்தோடு வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு என்ன செய்கிறேன், முடிச்சு கொடுக்குறேன். வாங்க, ப்ராப்பர்ட்டி காமிக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கக்கூடிய இடம் திருநகரில் அமைஞ்சிருக்கு. பார்த்துங்க, நல்ல ஒரு தார் ரோடு புள்ளி இருக்கக்கூடிய ஏரியா. இதில் கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதுவும் வடக்கு பார்த்தே அமைஞ்சிருக்கு, தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு லோன் கிடைக்குங்க. இப்போ நம்ம காமிக்க போகிற ப்ராப்பர்ட்டி இதுதான். இருபத்தி மூணுக்கு நாற்பதுங்கிற சைஸில் ஒரு எம்டி லேண்டு. இதில் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், சுற்றிலும் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு பாருங்கள். எங்கேயுமே நான் அவுட்டரில் காமிக்கல, போரோடு இருக்குது சரிங்களா, போர் இருக்குது. அந்த சோத்துலேருந்து இங்கே வரைக்கும் வந்துடுது. இருபத்தி மூணுக்கு நாற்பதுங்கிற சைஸில் வந்துடுது. இந்த ஒன்றே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவை நீங்கள் எடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுக்கிடுங்களேன், உங்களுடைய ஆஃபர்டபுளான ரேட்டு முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பதுன்னு நீங்கள் விரும்பக்கூடிய பட்ஜெட்டில் வீடாக்கிக்க முடியும். இன்றைக்கி ஒரு வீடாக நீங்கள் தென்காசியில் வாங்கினீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு குறையா வீடுகள் இல்லை. இப்போ இருபத்தி மூணுங்கிறது நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் இருக்குது, அழகாக கார் பார்க்கிங் போட்டு சூப்பராக கட்டலாம். இருபத்தி மூணுக்கு நாற்பது உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு டீம் அமையலையா சொல்லுங்கள், நம்ம அதையும் கூட உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு வாய்ப்பாக உள்ள லொக்கேஷன், சுற்றிலும் வீடுகள் இருக்குது. இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு தேவையான லோன் உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், நேரில் வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். சுற்றிலும் போல வீடுகள் கூடிய ஏரியா, கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கும். தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கும் இந்த இடத்துக்கும் கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர்.